வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிரடியாக முடிவெடுத்து அறிவித்த அதிமுக அதிரும் அரசியல் களம் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சார்ந்த காணொலிகளும் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். தற்பொழுது இன்று அதிமுகவுக்கு மிகவும் முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த கட்சியை தொடங்கி சிறப்பாக ஆளுமையும் வழி நடத்தலையும் கட்டமைப்பையும் உருவாக்கி கட்சி தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் கடைகோடி தமிழ் பெருமக்களுக்கும் கொன்று சேர்த்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து பேரோடும் புகழோடும் இருந்த பெரும் நடிகராக திகழ்ந்து அரசியலில் மிகப்பெரிய ஒரு புரட்சி க தலைவராக விளங்கி தற்பொழுது மக்கள் மனதில் தற்பொழுது வரைக்கும் நின்று கொண்டிருக்கிறார் என்றால் அது எம்ஜிஆர் ரவிச்சந்திரன் அவர்கள்தான். அவருடைய பிறந்த நாளாக இன்று தமிழகம் முழுவதும் பெரும் விதத்தில் பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் அவருடைய வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கிய இந்த கட்சி தற்பொழுது எப்படி இருக்குது, சிறப்பாக பெரும் விதத்தில் இருக்கிறதுனால அவர் உருவாக்கிய கட்சி அப்பொழுது எப்படி இந்து சீரும் சிறப்பாக செழிப்பாக இருந்ததோ அதே மாதிரி இப்போ இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ஏன் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா சிக்கலில் இருக்குது, சிக்கிட்டு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தலைமை வந்து பார்த்திங்கன்னா தற்போது சரியாக இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் தலைமை கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இருக்கிறவங்க சரியில்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எதை நம்புறது, எதை நம்பாமல் போகிறது, எதை எடுத்துக்கிறது, எதை எடுத்துக்காமல் போகிறது அப்படின்ற ஒரு தவிப்பிலே வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் அப்படியே ஒரு ஒரு ஏதோ போகிற போக்கில் இருந்துட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்காங்க. ஏன்னா அப்படி தான் வந்து கள நிலவரங்களும் சூழல்களும் வந்து இருக்குது. ஸோ இதை மாறுதலாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் என்று நட நினைக்கிறவங்க போர்க்கொடி ஏந்துறாங்க, இதை வேணாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இது மாதிரிலாம் வேணாம், எல்லாரும் ஒன்றிணையலாம், கட்சியிலேருந்து எல்லாரும் விலகினால் தான் ஆதரவு குறைஞ்சி எல்லாமே குறைஞ்சி கட்சி வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் பாதாளவுக்கு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நிலை அதிமுகவுக்கு வேணாம், படுதோல்வியும் ப பத்து தேர்தல்களில் தொடர் தோல்விகளை நம்ம சந்தித்து வரோம், இது நம்ம கட்சிக்கு மிகவும் சரிவும் அவப்பெயர்களும் தான் ஏற்படுத்துகிறது, அதனால் இதை மாற்றணும் அப்படின்னு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது அந்த தலைமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வேறொரு ஒரு பிம்பத்தை கட்டமைத்து அவர்களை வந்து பார்த்திங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கி அது போன்று வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளை வந்து எடுக்கிறார்கள். எதிர்ப்பு தெரிவிக்கிற எல்லாரையும் வந்து கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய முடிவுக்கு தலைமை வந்து முடிவுகளை ஏற்படுகிறது. அதன் காரணமாக செங்கோட்டையன் மற்றும் மைத்ரேயன், அன்வர் ராஜா போன்ற முக்கிய புள்ளிகளை வந்து விலகிட்டார்கள். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஜேசிடி பிரபாகரன் போன்ற ஒரு சில புள்ளிகளை வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் கூட வந்து விலகியிருக்கிறார்கள். ஏன்னா அதிமுகவின் தலைமை வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து ஒரு சில முடிவுகளை கரெக்டாக எடுக்க மாட்டேங்குது, டெசிஷன் வந்து பார்த்திங்கன்னா சரியாக எடுக்கிறது இல்லை அப்படின்ற பேச்சுக்களை வந்து ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதனால் அதிமுகவை மீட்டெடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து எல்லோரும் ஒன்றிணைச்சு அதிமுக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பிரச்சாரமோ மற்றும் தேர்தல் பணிகளோ வந்து தீவிரமாகவும் வாக்குறுதிகளும் நல்லா கொடுத்தா மட்டும்தான் வாக்குகளை செலுத்துவாங்க. இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் ஜெயலலிதா பாணியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க அரசியல் வந்து செய்தால் மட்டுமே வந்து அதிமுகவுக்கான அந்த இரட்டை இலை வாக்குகள் வந்து அதிகமாக வரும். இல்லைன்னா கணிசமாக எப்பயும் வர வாக்குகள் தான் வந்து வந்துட்டுருக்கோம் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. இப்போ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.